Hi friends, this is Uma. இன்றைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புவிக்குன் பாத மதைநினை அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழ் முடிஞ்சிடும், கருத்துரையும் இந்த திருப்புகழோட முடியுது. ஸோ வாங்க லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து தொடர்ச்சி வரிகள் பார்க்க போகலாம். நேற்று நான் குடிநிலை தரிக்குஞ்சாமி அப்படிங்கிற அந்த வரியோட திருப்புகழ் நேர்த்திருப்பேன். இன்றைக்கி அதற்கு அடுத்த வரியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டார்ட் ஆகுது. அசுரர்கள் பொடியாக சிதைக்குஞ்சாமி, அசுரர்கள் பொடியாக சிதைக்குஞ்சாமி. இதை படிக்கும் பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது தீமைகளுக்கு உறைவிடமாகிய அரக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக ஆகுமாறு மெய்யறிவாக விளங்கக்கூடிய வீரமூர்த்தியாகிய விமலன் வந்து அந்த அரக்கர்களை அழித்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அசுரர்களை பொடியாக சிதைக்கும் சாமினா தீமைகளுக்கு யாரெல்லாம் உறைவிடமாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அரக்கர்கள்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அரக்கர்களை மெய்ஞான வீரனாக மூர்த்தியாக விளங்கக்கூடிய விமலன், அதாவது கந்தப்பெருமான் வந்து அவர்களை அழித்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. தீமையை வந்து அழித்து விடுவான் நம்ம எடுத்துக்கணும். அரக்கர்களை அழித்து விடுவார் அப்படின்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ வந்து தீமைகளை அழித்து விடுவார் அப்படிங்கிறத சரியான பொருத்தமான பொருளாக இருக்கும். அடுத்தது எமை பணி விதிக்குஞ்சாமி. எமை பணி விதிக்குஞ்சாமி அப்படின்னா இறைவர் வந்து அடியவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு தகுந்த தக்க பணிவிடைகளை நியமித்தருளுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் எமை பணி விதிக்கும் சாமி. அவரவர்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய வலிமைக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு என்னென்ன பணிவிடைகளோ அந்தந்த பணிவிடைகளை கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தகப்பன் சாமி. இந்த திருப்புகழில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான சாமி வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிவத்தின் சாமின்னு சொன்னேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெரிக்கும் சாமின்னு சொன்னேன். அடுத்தது தவத்தின் சாமின்னு வரும். அடுத்து பொறுக்கும் சாமி வரும். அடுத்தது தரிக்குஞ்சாமி, சிதைக்குஞ்சாமி. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா எமைப்பணி விதிக்குஞ்சாமி. இது வரைக்கும் பார்த்தோமா. அடுத்தது பார்த்திங்கன்னா தகப்பன் சாமி. தகப்பன் சாமி அப்படின்னா என்னென்னா தன்னுடைய தகப்பனாருக்கே பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்த ஞான குருபரன். அதனால தான் முருகப்பெருமானை தகப்பன் சாமி அப்படிங்கிற இந்த சிறப்பான புகழ்பெற்ற பெயரை வந்து முருகப்பெருமான் அடைந்தார். அதாவது ஆசிரியரிடம் பார்த்திங்கன்னா அறநூல்களை நம்ம படிக்காமலும் தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமலும் அடங்கா பிடாரியாக திரியும் மூடப்பிள்ளைகளை தகப்பன் சாமி யாகிவிட்டான் அப்படின்னு சிலர் வந்து அறியாமையால் கூறுகின்றனர். சரிங்களா? இது வந்து தப்பு. அதாவது தகப்பன் சாமி யாகிவிட்டான் அப்படிங்கிறத வந்து வேற மாதிரி நீங்கள் அர்த்தத்தில் வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புத்திரகுரு சுவாமிநாதன், குழந்தை குரு குமரகுருபரன், தகப்பன் சுவாமி அப்படின்னு சொல்லி ஆறுமுக பெருமானை அடியவர்கள் வந்து புகழ்வார்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான அர்த்தம். தகப்பன் சுவாமி அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து அடங்காமலோ இல்லை அவங்க பேச்சை கேட்காமலோ அவங்கள மதிக்காமலோ இருந்தனால தான் தகப்பன் சாமி ஆகிவிட்டான் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
தன்னுடைய தந்தையாகவே இருந்தாலும் உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறத பிரணவ மந்திரத்தை ஒரு குருவாக இருந்து தன் தந்தைக்கு உபதேசித்தனால அப்படிப்பட்ட சுவாமி மலையில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுல அந்த முருகனை தான் நம்ம தகப்பன் சாமி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தப்பாக வந்து நீங்கள் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாதீர்கள் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லிட்டார். ஸோ இந்த வரியோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழ் முடியுது. அப்போ திருப்புகழுடைய மெயினானது என்னென்னா கருத்துரை. இந்த திருப்புகழை வந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும், ஸ்டார்டிங் லைன்லேருந்து எண்டிங் லைன் வரைக்கும் கண்டினியூவாக வீடியோவோ ஆடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதனுடைய கருத்துரை என்ன அப்படிங்கிறது. ஓரளவுக்காவது நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நான் கருத்துரை சொல்கிறேன். அதாவது தகப்பன் சுவாமியாக விளங்கக்கூடிய குமரக்கடவுளே, எளிதில் வந்து அருள் புரியும் உங்களுடைய பெருமையை நாங்கள் உணர்ந்து உய்யுமாறு இந்த அடியேனுக்கு தக்க பணியை கட்டளையை இட்டு நீங்கள் அருள வேண்டும். ஸோ தகப்பன் சுவாமியாகவே நீங்கள் இருக்கின்றீர்கள். அப்போ தகப்பன் சுவாமினா தன்னுடைய தந்தைக்கே உபதேசித்தவர். அப்போ அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தகுதிக்கு என்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரி இந்த அடியவனுக்கு தகுந்த தக்க பணியை வந்து கட்டளையாக நீங்கள் எனக்கு இட்டு அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நான் ஏன் இன்னும் முன்னேறலை, எனக்கு திறமை இல்லையா, நான் ஏன் இப்படி இருக்கேன், எல்லோரும் என்னை திட்டுறாங்க, எல்லோரும் என்னை ஏதோ கேவலமாக பார்க்குறாங்க, எதுக்குமே நீ ஆக மாட்ட, லாக்கி இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு யாராவது கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே இந்த திருப்புகழ் மூலியமாக நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு லெவலில் நீங்கள் போக போகிறீங்க. அதுக்கு வந்து உங்களை முருகப்பெருமான் வந்து தயார்படுத்திட்டு உங்களை சோதிச்சிட்ருக்காரு. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் கையாளுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த பணியை கொடுக்கறதுக்காக தான் அவர் வந்து உங்களை சோதிக்கிறாரே தவிர உங்களை வந்து கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கிறதுக்காக அல்ல. பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு தான் தக்க பணியை வந்து முருகப்பெருமான் வந்து அருளுவார். ஸோ அந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களாக ஃபஸ்ட்டு உங்களை மாற்றுவார். அதுக்கு ஒரு சில அவர் செய்யக்கூடிய திருவிளையாடல்கள் தான். ஸோ கஷ்டம் வரும்பொழுது நீங்கள் மனசு விட்டுறாதீங்க, கடவுளை வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தவறை வந்து நம்ம மாற்றிக்கொள்வதற்காக தான் கடவுள் இப்படி பண்ணுறாரு அப்படி சொல்லி அதற்கான வழியை நீங்கள் அவர்கிட்டே கேளுங்க. ஏதோ ஒரு மூலியமாக அதற்கான வழியும் அவரே காட்டுவார். ஸோ உங்களை வச்சு திருவிளையாடல் பண்ணும்போது அதற்கான வழி அவர் காட்ட மாட்டாரா? ஸோ முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமான் செய்யக்கூடிய திருவிளையாடலை முருகப்பெருமான் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதல் மூலியமாக, அன்பு மூலியமாக அந்த திருவிளையாடலுக்கு உண்டான பதிலையும் அவர் தான் வந்து நமக்கு கொடுக்கணும். ஸோ மறக்காமல் திருப்புகழ் படியுங்க. கண்டிப்பாக எல்லாரோட வேண்டுதலும் எல்லாரோட கனவும் நிறைவாகும். எல்லாருக்காகவும் சேர்ந்து நான் வேண்டிக்கிறேன். நாளைக்கு வந்து மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.